அதாவது பெற்றோருக்கு திருமணத்தில் இவ்வளவுதான் மொத்தமே பங்கு. இதுதான் நிதர்சன உண்மை. நான் பெத்தேன், நான் படிக்க வச்சேன், வளர்த்தேன்லாம் சொல்லி கதை சொல்லிலாம் இருக்கக்கூடாது. நான் திரும்ப திரும்ப கேட்குற கேள்வி தான், அந்த புள்ள உங்களை பெற்றுக்க சொல்லி கேட்டுச்சா? கேட்டுச்சு அப்படின்னு சொன்னால், நீ வந்து என்னை கேட்ட, நான் அதனால் உன்னை கூப்பிட்டு நான் வளர்த்தேன், படிக்க வச்சேன், எல்லாம் பண்ணேன், அதனால் நான் உனக்கு அப்படியே இருந்தால் கூட உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது என் உரிமைன்னு பேசுகிறதுல எந்த ரைட்ஸும் கிடையாது. நீங்கள் அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் தங்கள் சுகத்துக்காக உடலுறவு கொள்கிறார்கள், அதன் மூலமாக ஒரு குழந்தை பிறக்கிறது. அப்போ அந்த குழந்தை பிறந்தது இந்த ரெண்டு பேரோட பொறுப்பு தானே தவிர அந்த குழந்தையோட பொறுப்பு கிடையாது. நீ ஏன் வந்து இந்த பூமியில் பிறந்தேன்னு கேட்கறதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அப்போ இந்த குழந்தையை பூமிக்கு கொண்டு வந்த காரணத்தினால் அவர்களை வளர்ப்பதும் அவர்களை படிக்க வைப்பதும் இந்த பெற்றோரின் கடமை. அவ்வளவுதான். அவங்கள பெற்று வளர்த்து படிக்க வச்சாச்சுன்னா உங்கள் வேலை முடிஞ்சுது. அதுக்கு தான் பேர் பெத்த கடன். உங்கள் பெற்ற கடன் வந்து அவங்கள படிக்க வைக்கிறதோட முடிஞ்சுது. அதன் பிறகு அந்த பிள்ளைகள் யாரை திருமணம் செய்ய